அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு காலையில் இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் உங்கள் வீட்டில் என்ன உறவுகளே? எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல்லாம் ஒன்றும் கிடையாது. எங்கள் வீட்டில் இன்னைக்கு சாம்பார் தான். இன்னைக்கு எங்கள் வீட்டில் சாம்பார் தான். என்ன சாம்பார்னு பார்த்தீங்கன்னா இது முள்ளங்கி சாம்பார். முள்ளங்கி சாம்பார் தான் உறவுகளே வைக்க போகிறேன். ஆனால் தொட்டுக்க வந்து உருளைக்கிழங்கு சிப்ஸு போடலான்ட்டு இருக்கேன். அப்பா கண்ணை எரியுது. சோறு வடிச்சிட்டேன் சோறு வடிச்சிட்டேன். காலைல ஏஞ்சி ஜாமான் ஜாமான் கழுவிட்டு, அவ்வளோ ஜாமான் கழுவிட்டு, துணி ஒரு அண்ணன் கூட இருந்தது ஒரு எல்லாத்தையும் துவைச்சி போட்டு, அதுக்கப்புறம் மணி எட்டு மணிக்கு தான் நான் அடுப்பே பற்ற வச்சேன். இன்றைக்கி லேட்டு. இன்னைக்கு தம்பி வந்திருக்கான், இன்னைக்கு லேட்டு தான். சோறு வடிச்சிட்டேன். இப்போ வந்து பருப்பு வந்துருச்சா, இப்போ குழம்பு கூட்டி போட்டு குழம்ப கூட்டி போட்டு குழம்பு கொதிச்சுட்டு இருக்கட்டுன்னு அடுத்தது கொல்லைக்கு போகணும் ஒரு இன்னைக்கு இன்னைக்கு முக்கியமாக கொல்லைக்கு போகணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மாங்காய் எல்லாமே பிக்க போகிறேன். இன்னைக்கு நான் கண்டிப்பாக அதை வீடியோ போடுறேன். சார்ஸில் ஆள் இருந்தால் பேசி போடுறேன், ஆள் இல்லைன்னா சார்ஸில் போடுறேன். இன்னைக்கு நம்ம கொல்லையில மாங்காய் வந்து இன்னைக்கு அறக்க போகிறோம். பகனமல்லி, ஒட்டு மாங்காய் எல்லாத்தையும் அறக்கலான்ட்டு இருக்கோம். பார்ப்போம் எந்த மாங்காய் அறக்க போகிறோன்னு தெரியல. பகனமல்லி தான் ஃபஸ்ட்டு அறக்குவோம். சாப்பிட்டு முடிச்சதும் கொல்லைக்கு தான். ரெண்டு முள்ளைங்க தான் ஒரு இருந்தது, அதை போட்டு தான் இன்னைக்கு சாம்பார் வைக்கிறேன். என்னன்னே தெரியல, நேற்றுக்கு தண்ணி மாற்றி மாற்றி குடிக்கிறதா என்னன்னு தெரியல. செம்ம நைட்லாம் தூங்கவே முடியல உறவுகளே. ஒன்றும் உடம்பே சரியில்லை. உடம்பு சரியில்லைன்னா ஜுரம் கிடையாது, சளி பிடிச்சிட்டு மூக்கை செம்மையாக அரு அருன்னு அறுக்குது. நைட்டு ஃபுல்லாக தூக்கமே கிடையாது. நாஞ்சில் சளி பிடிச்ச மாரி பிடிச்சிக்கிட்டு உயிர் எடுக்குது உறவுகளே. மூக்கெல்லாம் அறுக்குது, தொண்டையெல்லாம் வலிக்குது. உம்மினி மு அந்த மாதிரி உம்மினி வந்து எச்சி முழுங்க முடியல, தொண்டையெல்லாம் வலிக்குது உறவுகளே. என்னதான் பண்ணுறதே தெரியல. நேற்று நைட்டே சரியான முறையில் தூக்கம் இல்லை, சளி பிடிச்சிக்கிட்டு.
இன்னைக்கு நம்ம வீட்டில் மண் சட்டியில் முள்ளங்கி சாம்பார் தான் இன்னைக்கு நம்ம வைக்கிறோம். நிறைய பேருக்கு சாம்பார்லாம் வைக்க தெரியும்ல. காரம் ஏறிச்சு. அன்னைக்கு அவரைக்காய் சாம்பார் வச்சதே சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லை உறவுகளே, அப்படியே கிடந்தது. கொல்லைக்கு ஆள் வேலை செஞ்சுட்டு இருந்தா ஆயிடும். அதனால இன்னைக்கு திட்டமா கொஞ்சமா குட்டி வச்சுக்கிறேன். உப்பு போடல உறவுகளே. இந்த ரெண்டு கிலோ புளியை நான் ரெண்டு நாளா அரிகிறேன், இன்னும் அறிய முடியல. இங்க பாருங்க, வேற வேலை இல்லைன்னா இதுலயே உட்காந்து அரிஞ்சிடலாம். வேற வேற வேலை இருக்கிறதால அதை அறிய முடியல, கவனம் எடுத்து அதை அறிய முடியல. உட்காந்து அரிஞ்சா ஒரு மணி நேரத்துல அரிஞ்சிடலாம். அவ்வளவுதான், குழம்பு குட்டி வச்சாச்சு, உப்பு போட்டாச்சு. இனிமேல் புளி மட்டும் ரவை ஒரு ரெண்டு கோது இவ் இவ்வளோதான் ஒரு கிலோ. நான் எங்கள் வீட்டுக்கு நான் புளி போடுவேன், அது ஒரு கோது தான் அப்படி போடுவேன். இன்னைக்கு கொஞ்சமாக இது ரவுண்டு போட்டுக்குவோம். புளி வந்து அவ்வளோ நான் புளி எடுத்துக்க மாட்டேன். அதான் நான் சொல்கிறேன்ல, பு மீன் குழம்புக்கு அதுக்காகலாம் தித்திக்கிற புளி தான் சேர்த்துப்பேன். இந்த மாதிரி புளிக்கிற புளி புளிலாம் அதிகமாக நான் சேர்த்துக்கவே மாட்டேன் உறவுகளே. இன்னைக்கு உங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல், இன்னைக்கு சிக்கன் மட்டன் என்னவா இருக்கும் மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் இன்னைக்கு சிக்கன் மட்டன்லாம் எதுவுமே கிடையாது. ஒன்லி சாம்பார், சாம்பார் சோறு, இது உருளைக்கிழங்கு சிப்ஸு போடலான்ட்டு இருக்கேன். அதான் உறவுகளே எங்கள் வீட்டில் சாப்பாடு இன்னைக்கு. வாங்க சாப்பிட்லாம். சாம்பார் சாதம் தான் உடம்புக்கு நல்லது தெரியுமா?
அவ்வளோதான், குழம்பு புளியை கரைச்சி வச்சாச்சு. இப்போ அந்த புளியை அரிஞ்சிட்டு குழம்பு கொதிக்கணும் உறவுகளே. குழம்பு கொதிச்ச பிறகு புளியை ஊற்றிட்டா வேலை முடிஞ்சிடும். சாப்பிட்டுட்டு கொல்லைக்கு போயிட்டு மாங்காய் பிக்கிற வேலை தான் இன்னைக்கு. இன்னைக்கு எங்களுக்கு அதான் வேலை. மாங்காய் பிச்சுட்டு வந்து பழுக்க போகிறேன். வேணுங்கிறவங்க வாங்க, என்ன எங்களோட உறவுகள் எல்லாம் வாங்க, காசு கொடுத்துட்டு வாங்கிட்டு போங்க. ஒரு கிலோ வந்து முப்பது ரூபானா இருபத்தஞ்சு ரூபாய் பகனமல்லி தான். ஒரு இந்த ஊர் பக்கம்லாம் கம்மி தான், கம்மி தான் உறவுகளே. மாம்பழ விலைலாம் வந்து இருபத்தஞ்சு ரூபான்னு விற்பேன். மிஞ்சி போனால் முப்பது ரூபான்னு விற்பேன். இருபத்தஞ்சு ரூபான்னு தான் விற்பேன். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம் தாராளமாக. அதான் உங்ககிட்ட இன்னைக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். எங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான், நான் பார்சல்லாம் அனுப்பிவிட முடியாது. பக்கத்தில் இருக்கிறவங்க எங்கள் உள்ளூர்காரங்களாக இருந்தாலும் சரி தான், பக்கத்தில் வே பார்க்குறவங்க, என் வீடியோஸ் பார்க்குறவங்க மாம்பழம் பழுக்க வைக்க போகிறேன், வேணா வந்து வாங்கிக்கிங்க. இருபத்தஞ்சு ரூபான்னா விற்கலான்ட்டு இருக்கேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் கேட்கணும் எம்மான்னு விற்கலான்னு சொல்லிட்டு. அப்படி அது மேலே அஞ்சு ரூபா ஏற்றனா ஏற்றுவோம், அவ்வளோதான். அம்மா வேணுங்கிறவங்க வந்து வாங்கிக்கலாம் தாராளமாக. இதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஓகே ஒரு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.